ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, மணி வந்துட்டு 2:15 ஆகிடுச்சு. என்ன சமையல் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்த்தா அதுக்குள்ளே பாதி காலி ஆகிப்போச்சு. இப்போ இங்கே வந்து சாதம் வச்சேன் எனக்காக. அடுத்து இங்கே வந்து நேற்று வச்ச வாவல் மீன், வவ்வா மீன் குழம்பே இருந்தது. அதில் 2 பீஸ் இருந்தது. அதை எடுத்து போட்டு வறுத்துட்டு மீதி பீஸெல்லாம் வறுத்து வச்சா என் பொண்ணு சாப்பிட்டுடுச்சு எல்லாத்தையும். இந்த 2 பீஸ் தான் இப்போ எனக்கு இருக்குது. இது குழம்புலேருந்து எடுத்து வறுத்தது டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. அடுத்து வந்து இங்கே வந்து பீர்க்கங்காயும் புடலங்காய், பீர்க்கங்காய் கொஞ்சோண்டு ஒரு பீஸ் தான் இருந்தது. அது கூட வெள்ளரிக்காய் போட்டு கூட்டு வச்சுட்டேன். பாசிப்பருப்பு போட்டு தேங்காயெலாம் போடாமே இன்றைக்கி பண்ணிருக்கேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக இது. அடுத்து வந்து இங்கே வந்து இன்றைக்கி என்னோடய பர்த்டேனால ஜாமுன் வந்து கொஞ்சம் செஞ்ச ஒரு பேக்கெட்டு. அது என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் செஞ்சுட்டு நான் ரெண்டும் சாப்பிட்டுட்டேன். ரொம்ப டேஸ்டியான ஜாமுன், நல்லாயிருக்கும், சூப்பராக கொடுத்தா எல்லாத்தையும் சாப்பிடலாமான்னு இருக்குது. அடுத்து வந்து இங்கே ரசம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம மீன் எடுத்து வச்சுக்கலாம். மீன் வந்து இந்த இதில் எடுத்து வைக்கிறோம். இந்த மீனையும் சாப்பிட வேண்டியது தான். இதுதான் குழம்புலேருந்து எடுத்த மீன் சொன்னேன் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும் அது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்புலேருந்து எடுத்து போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஒரு ஸ்பூன் இல்லை மிஞ்சி போனால் 2 டீஸ்பூன் ஊற்றிட்டு அந்த குழம்பையே வந்து கொஞ்சமாக எடுத்து மேலே ஊற்றிட்டிங்களா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குழம்புலேருந்து எடுத்த வறுத்த மீன் அதுதான் இன்றைக்கி கொஞ்சம் குழம்பு பேசிக்கிட்டே நிறைய குழம்பு ஊற்றி. ஓகே, ரசம் இருக்குது, சாப்பிட போகிறேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஏன் காட்டலாம் பார்த்தீங்கன்னா, ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து இட்லி வடை சாம்பார் சாப்பிட்டோம். அது மீதி பாருங்கள் கவரில் கிடக்கு. அதை சாப்பிட மாட்டோம், நாங்கள் வெளியே தான் போடுவோம். அப்புறம் இன்றைக்கி எவ்வளோ லேட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட நைட்டே பாதி நைட்லேருந்து தலைவலி பயங்கரமாக காலையிலேருந்து. சரின்னு காலையில் ஒரு மாத்திரை எடுத்துட்டேன், பெயின் கில்லர் டேக்குக்கு. அது கூட கொஞ்சம் வேலை இருந்தது. என்ன பண்ணேன்னா அது காட்டுறேன் நான் அப்புறமா உங்களுக்கு. நடுவில் வந்து ஏதோ கொஞ்சம் எண்ணெய் கிண்ணெயெல்லாம் கொண்டு வந்து கீழே என் மேலே ஊற்றி என் பையன் வச்சுட்டான். அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து வேஸ்ட்டானதெல்லாம் ஒரு வேலை பண்ணியிருக்கேன், அதை நான் சொல்கிறேன். இப்போ இந்த மீன் குழம்பு வந்து ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணலை. பட் அதே குழம்பு தான், நான் காட்டணும்னு அவசியம் இல்லை. இப்போ மீன் மட்டும் நான் காட்டிடுறேன் உங்களுக்கு. இது மாத்திரம் இந்த வாவல் மீனோட வால் மட்டும்தான் குழம்புலேருந்து எடுத்து வருது. நல்லாயிருக்கும். கூட்டு பீர்க்கங்காய் வெள்ளரிக்காய் செம்மையாக இருக்குது கூட்டு. தேங்காய் போடாமல் எவ்வளோ நல்லாயிருக்கும். இவ்வளோண்டு பாசிப்பருப்பு, ஒரு பெரிய வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய் வந்து ஒரே ஒரு சின்ன துண்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.